salangaioli serial நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ககன் இந்த பர்த்டே பார்ட்டியில பார்த்ததுமே சந்திராக்கு பயங்கர கோவம். நீ எதுக்காக இங்க வந்த, உன்னை யார் இங்க கூப்பிட்டது, கண்டிப்பா இந்த கிருஷ்ணா தான் கூப்பிட்டுருப்பான், யாரு கூப்பிட்டது அப்படின்னு ரொம்ப கோவமா கேட்க ககன் எந்த பதிலுமே சொல்ல மாட்டாரு. அமைதியா நின்றுட்டு இருக்க. அவ பூமியை அங்க பாக்குறாரு. பூமி அப்படியே வச்சுக்கன்னு வாங்காம பாத்துக்கிட்டு இருக்கா. அப்ப சந்திரா வந்துட்டு எனக்கு தெரியும், நீ பூமிக்காக தான் இங்க வந்திருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு ரொம்ப கோவமா பேசிட்டு இருக்கும் போதே மினிஸ்டர் அங்க வராரு. மினிஸ்டர் அங்க வந்ததுமே வந்துட்டு சந்திரா கிட்ட பேசிட்டு ககனை நான் தான் இங்க வர சொன்னேன் அப்படின்னு சொன்னதுமே அவங்களால எதுவுமே பேச முடியாம போகுது. அமைதியா வந்து நின்னுட்டு இருப்பாங்க. ககனை ஒழுங்கா கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அபூர்வாக்கும் வேற வழி இல்லாம ககனை கவனிச்சுக்க வேண்டியதாயிடுச்சு. அப்போ ககனை வா போன்னு சொல்லும்போது அவங்க சித்தி வந்துட்டு ஒழுங்கா மரியாதை கொடுத்து பேசு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அபூர்வா ககனை தனியா கூட்டிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. அப்போ ககன் வந்துட்டு விசில் அடிச்சு அபூர்வாவை கூப்பிடுறாங்க. எனக்கு ஜூஸ் வேணும், வந்தவங்களை எப்படி கவனிச்சுக்கணும்னு கூட உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்ல, அப்போ ஜூஸ் கேட்டதுமே வந்துட்டு வேலைக்காரங்களை அபூர்வா கூப்பிடுறாங்க. அபூர்வா கூப்பிட்டதுமே வந்துட்டு ககன் வந்து சொல்றாங்க, எனக்கு அவங்க எடுத்துட்டு வர ஜூஸ் எல்லாம் வேண்டாம்ப்பா, நீங்களே உங்க கையால ஃப்ரெஷ்ஷா போட்டுட்டு வரணும், இப்ப போட்ட ஜூஸை தான் நீங்க உங்க கையால போட்டு எனக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுமே, என்னது நான் உனக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கணுமா, அதெல்லாம் என்னால முடியாது அப்படின்னு சொல்ல உடனே ககன் வந்துட்டு சரி உங்க பொண்ணு தான் என்னை இந்த பர்த்டே பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணிருக்கான்னு நான் போயிட்டு சொல்லிடுறேன் அவர்கிட்ட அப்படின்னு சொன்னதுமே சரி சரி நானே போட்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அபூர்வா அங்கிருந்து போறாங்க. இன்னொரு பக்கம் ககன் வந்து பூமியை தேடிக்கிட்டு போயிட்டு இருக்கும் போது அப்போ மினிஸ்டருக்கு சந்திரா வந்துட்டு ஜூஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை பார்த்ததுமே வந்துட்டு ககனை வந்து கூப்பிடுறாங்க. அப்போ மினிஸ்டர் வந்து சொல்றாரு, என்ன சந்திரா நீ என்ன மட்டும் தான் கவனிப்பியா, என் கூட வந்திருக்க ககனையும் நீ கவனிக்கணும்ல, அவருக்கு வந்து நீ உன் கையால ஜூஸ் எடுத்து கொடு அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே வந்துட்டு சந்திராவோ வேற வழி இல்லாம வந்துட்டு மினிஸ்டர் முன்னாடி ஜூஸ் எடுத்து ககனுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா ககன் வந்து பூமியை தேடி போயிட்டு இருக்க ஜெரிக்கு ரொம்ப சந்தேகம் வருது. அண்ணன் எதுக்காக இந்த பர்த்டே பார்ட்டிக்கு வந்தாரு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு உடனே வந்து சாரதாக்கு கால் பண்றாங்க. அண்ணன் இங்க பர்த்டே பார்ட்டிக்கு வந்திருக்காரு, உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு கேட்க எனக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க. சரி உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் நான் கால் பண்ணேன், ஆனா எதுக்காக வந்திருக்காருன்னு தெரியல, நானே அதை பத்தி பேசிட்டு உங்களுக்கு கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் ஜெரி ககனை தேடி போயிட்டு இருக்கா, ககன் பூமி தேடி போயிட்டு இருக்காங்க. பூமி கண்டிப்பா நம்மள நேர்ல பார்த்தா I love you சொல்ல சொல்லி கேட்பாரு, நம்ம கிட்ட நேரடியாக ஏதாவது பதில் சொல்ல சொல்லி சொல்லுவாரு அப்படின்னு மறைஞ்சு நின்று எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஜெரி ககனை தேடி கண்டுபிடிச்சி நேரா ககன் கிட்ட போய் கேட்கறாங்க, அண்ணா நீ எதுக்காக இந்த பர்த்டே பார்ட்டிக்கு வந்த, நீ வந்த விஷயம் பெரியம்மாக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, அம்மாக்கு தெரிஞ்சா இங்க வர விடுவாங்களா, அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. சரி ஏன் வந்த சொல்லு அப்படின்னு கேட்க, நான் பூமிக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்பதான் ஜெரிக்கு சந்தேகம் வருது, ஒருவேளை அண்ணன் பூமியை லவ் பண்றாரோ அப்படின்னு முன்னாடி சொன்னதெல்லாம் யோசிச்சு பாக்குறாங்க. சரி பூமியை பார்த்து கேட்கலாம் அப்படின்னு நேரா வந்து பூமி கிட்ட போறாங்க. பூமி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், அண்ணன் ஒரு பொண்ணை லவ் பண்றதா சொன்னாரு, அந்த பொண்ணுகிட்ட I love you கிட்ட சொல்லிட்டு தான் சொன்னாரு, ஆனா அப்ப யாரோ ஒருத்தன் வந்து அதை கெடுத்துட்டானா அப்படின்னு சொல்லும்போது உடனே பூமிக்கு கோவம் வருது. தன்னோட அப்பாவை பத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு எமோஷன் ஆகி, என்ன நீ பெரியவங்களை இப்படி மரியாதை இல்லாமல் பேசுற, அப்படிலாம் மரியாதை இல்லாமல் பேசாத அப்படின்னு சொல்ல, நான் என்ன சொல்லிட்டேன், I love you சொல்லும் போது யாரோ ஒருத்தன் தானே சொன்னேன் நான், அது சின்னவங்களா பெரியவங்களாலாம் நான் சொல்லலையே, நீ எப்படி கரெக்டாக பெரியவங்கன்னு சொல்ற, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, ஒரு பொண்ணுக்கு I love you சொல்றாங்கன்னா அதை தடுக்கிறவங்க பெரியவங்களா தானே இருப்பாங்க, அதை வச்சு தான் சொன்னேன், அவங்க பெரியவங்களா இருக்க வச்சுதான் அவங்க வீட்டு பொண்ணுக்கு I love you சொன்ன உடனே அவங்களுக்கு கோவம் வந்திருக்கும், அதனால உங்க அண்ணனை அடிச்சுட்டு அந்த பொண்ணை எடுத்துட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்ல, உடனே வந்துட்டு நான் இதெல்லாம் எதுவுமே சொல்லலையே, எப்படி நீ நேர்ல பார்த்த மாதிரி கரெக்டா அடிச்சு கூட்டிட்டு போனாங்கன்னு சொல்றியே, நீ எப்படி சொல்ற அப்படின்னு கேட்க, அது சும்மா அப்படியே சொல்றேன் நான், பெரியவங்க இருந்தா அப்படிதானே கோவத்துல பண்ணிருப்பாங்க, அதை வச்சுதான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்துட்டு ஜெரி வந்துட்டு கேட்குறாங்க, அண்ணன் ஒருவேளை உன்னதான் லவ் பண்றாரா, அண்ணன் லவ் பண்ற பொண்ணு நீதானா அப்படின்லாம் வந்து கேட்டதுமே உடனே பூமிக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியல. சரி உன்கிட்ட அவர் அது மாதிரி ஏதாவது சொன்னாரா அப்படின்னு கேட்க, அதுக்கு ஜெரி வந்துட்டு இல்லை அப்படிலாம் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்ல, நானும் அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் எதுவுமே கிடையாது, அந்த பொண்ணு நான் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்துட்டு ஜெரி வந்துட்டு அதை கேட்டுட்டு அமைதி ஆயிடுவாங்க. பூமியை அங்கிருந்து வந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு ககன் வந்து பூமியை தேடிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. அப்போ நட்சத்திரா வந்துட்டு ரூம்குள்ளே இருப்பாங்க. ககனை பிடிச்சி ரூம்குள்ளே இழுத்து அப்படியே பெட் மேலே வந்து தள்ளிடுவாங்க. மேலே அப்படியே நட்சத்திரா போய் விழுந்துடுறாங்க. எனக்கு தெரியும் நீங்கள் வருவன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்ல, நான் உனக்காகலாம் வரல, தயவு செஞ்சு என்னை விட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நட்சத்திரா விடாம அப்படியே ககன் மேலே வந்து படுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ககன் வந்து எவ்வளவோ வந்து நட்சத்திரா கிட்ட கெஞ்சி பார்ப்பாங்க, ஆனால் விடாம அப்படியே படுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நட்சத்திரா வந்துட்டு இப்படி ககனை பிடிச்சி ரூம்குள்ளே இழுத்ததை வந்து அபூர்வாவோட சித்தி வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. பார்த்துட்டு உடனே அபூர்வா கிட்ட போய் சொல்றாங்க, நேராக போயிட்டு இந்த மாதிரி உன் பொண்ணு நட்சத்திரா வந்து அந்த ககனை பிடிச்சி ரூம்குள்ள வந்து இழுத்துட்டான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த ககனும் வந்து நட்சத்திராவை லவ் பண்றானா என்னன்னு தெரியல, ஆனா நட்சத்திரா அந்த பையனை லவ் பண்றா, நாம் எப்படியாவது இதெல்லாம் வந்து கட் பண்ணி ஆகணும், முதல்ல அந்த ககனை இங்கிருந்து துரத்தி ஆகணும், அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. அவனை உடனே இங்கிருந்து போக வைக்கணும்னா ஒரே ஐடியா தான் இருக்கு, இந்த ஜூஸ்ல இந்த லூஸ் மோஷன் மாத்திரை வந்து போட்டு கொடுத்துடு, அவனுக்கு ஒண்ணு இல்லை ரெண்டு போட்டு கொடு, அவன் எதையும் தாங்க முடியாம இங்கிருந்து ஓடியே போயிடும் அப்படின்னு சொல்லி அபூர்வாவோட சித்தி வந்து அந்த டேப்லெட்டை அந்த ஜூஸ்ல போட சொல்லி சொல்றாங்க. போட்டு முதல்ல அவனுக்கு எடுத்துட்டு போய் கொடு அப்படின்னு சொல்றாங்க. அபூர்வாவும் அதே மாதிரி இந்த ஜூஸை போட்டு எடுத்துக்கிட்டு அந்த ரூமுக்கு போறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.